பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புத்தகத்தை நாம் தியானிச்சுட்டு இருக்கோம். அதனால கூட சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நம்ம பார்க்குறோம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. ஆண்டவரை நம்புகிறவங்களுக்கு எப்பவுமே சந்தோஷம்தான், கெம்பீரம்தான். நீர் அவர்களை காப்பாற்றுவீர். அவரை நம்புகிறவர்களை அவர் காப்பாற்றுதார். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. அவருடைய நாமத்தை நேசிக்கிறவங்க சந்தோஷத்தில் களி கூர்ந்து துதிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து, நம்ம வந்து உலகத்தில் மற்றவங்க மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறது கூட நமக்கு ஏமாற்றமாய் முடியலாம். இல்லை நம்ம வந்து நிறைய காரியங்களை நாம் நம்பிக்கை வைக்கும்போது உலக காரியங்களில், பணத்தில், வேலைகளில், நம்முடைய சுய திறமையில், சொந்த பலத்தில் எதில் நம்பிக்கை வச்சாலும் அது கடைசி ஏமாற்றத்தில் தான் முடியும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்கள் சந்தோஷிப்பாங்களாம். சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்கள். இந்த வார்த்தை கூட யார் எழுதியிருக்காருன்னா தாவீதுராஜா எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், எத்தனையோ துன்பங்கள், கஷ்டங்கள், பெற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டார், சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டார், சொந்த மகனால் புறக்கணிக்கப்பட்டான், மாமனால் புறக்கணிக்கப்பட்டான், மனைவியால் புறக்கணிக்கப்பட்டான், எல்லாவற்றாலும் புறக்கணிக்கப்பட்டார். ஆனாலும் கூட கர்த்தர் வந்து என்ன செய்தார்? கர்த்தரை நம்பிக்கிட்டார், கர்த்தரை உறுதியாக பிடிச்சிக்கிட்டார், அவர் மேலே தன்னுடைய நம்பிக்கையை வச்சார். அதனால தான் கர்த்தரை நம்புகிறவர்கள் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்கள்னு அவருடைய அனுபவத்தை சொல்றார். ஆண்டவர் நம்பினா அங்கே சந்தோஷம்தான், எப்பவும் கெம்பீரம்தான். அங்கே நம்ம கெம்பீர சத்தத்தோடு நம்ம துதிக்கிற போது நம்ம உள்ள எப்படி சந்தோஷமாக இருக்கும், அதே சந்தோஷம்தான் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எதையும் மற்ற ஏதாவது உலகத்தையும் மற்ற காரியங்களையும் நம்புறதை விட்டுட்டு கர்த்தரை நம்பும்போது நமக்கு அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, கெம்பீரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, பலனாக இருக்குது நமக்கு. அது ஒரு கெம்பீரம்னா என்னது? பலன். நமக்கு ஒரு பலனாக இருக்குது. இப்போ நம்முடைய நம்பிக்கையை நம்ம எது மேலே வச்சுருக்கிறோம் யோசிச்சு பார்ப்போம். நாம் இனிமேல் இதுவரைக்கும் நம்ம நம்பியிருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவரை மாத்திரம் நம்புவோம், அற்புதம் செய்வார்.
நீ வந்து எகிப்திய நாணலை நீ நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவார் ஒரு இடத்துல. இப்போ நம்ம வந்து நிறைய நேரங்களில் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு காரியத்தை நம்பியிருப்போம். இதுலேருந்து நமக்கு உதவி கிடைக்கும், அங்கேருந்து நமக்கு உதவி கிடைக்கும், இங்கேருந்து நமக்கு உதவி கிடைக்கும் நம்புவோம். ஆனால் அந்த நம்பிக்கை என்ன செய்யாது, வாய்க்காது. ஆண்டவரை நம்பும்போது எந்த வகையிலையாவது நமக்கு உதவி செய்யும், ஒத்தாசை அனுப்புவார். என்னுடைய வாழ்க்கையில் நான் அநேகம் தரம் அதை அனுபவிச்சிருக்கேன். எந்த ஒரு காரியத்துக்கும் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, நான் சில நம்பிக்கைகளை வச்சுருக்கும்போது அது ஏமாற்றத்தில் முடிஞ்சிடும். ஆனால் ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது அவர் அற்புதம் செய்து அவர் நம்மை வழி நடத்துவார். அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை வெட்கப்படுத்தாது நம்மை நம்ம சந்தோஷம் காணும்படியாக செய்வார், கெம்பீரமாய் நடக்கும்படியாக செய்வார், தலை குனிவை மாற்றுவார். அப்புறம் பார்த்திங்கன்னா, உமது நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. கர்த்தரை நேசிக்கிறவர்களுக்கு, அவருடைய வசனத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி அவருடைய நாமத்தை நேசிக்கிறவங்களை அவர் வந்து என்ன செய்வார், களி கூற செய்வாராம். நாமும் கூட நேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆண்டவரை நேசிக்கணும், அவருடைய கற்பனைகளை நேசிக்கணும், அவரால் உருவாக்கப்பட்ட மற்ற மனிதர்களை நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கும்போது அது நமக்கு களி கூறுதலாக முடியும். நம்முடைய நேசம் எதில் இருக்குது நாம் யோசிச்சு பார்ப்போமா? ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். அவரை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கமடையலை, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை நம்பியிருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்போ அவரை நம்பியிருக்கணும், அவரை நேசிக்கணும். அப்போ நமக்கு களிக்கூறுதல், கெம்பீரம், கிருபை, ஆசீர்வாதம், சந்தோஷம் எல்லாம் உண்டாகும். இந்த வசனத்தின்படி நம்மை நாம் கர்த்தரை நேசிக்கிறவர்களாக மாற்றுவோம். அவரை நேசிப்போம், அவரை நம்புவோம். அவர் நமக்கு அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார், நம்மளை வழிநடத்துவார், பாதுகாப்பார், சந்தோஷிக்க செய்வார். ஆமென். கர்த்தரை நம்பி ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் கரங்களின் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அப்பா, உம்மையே நம்பியிருக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த கண்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கம் அடையவில்லை. உம்மை நம்பினவர்கள் பிழைத்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொன்னார். எங்கள் முன்னோர்கள் உம்மீது நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொன்னாங்க பார்க்கிறோம். தாவீது ராஜாவுடைய அனுபவத்தை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களும் பெற்று சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து மகிழ்ந்து உம்மை ஆராதிக்க ஒப்பு.